நாம் தமிழர் கட்சி சாதனை படைச்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். எக்ஸிட் போலில் வந்து நாம் தமிழர் கட்சி எந்த அளவுக்கு ஓட்டு வாங்கியிருக்கு அப்படிங்கிறத பற்றி இந்த காணொலியில் வந்து பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா சிஐஎன் நியூஸ் பதினெட்டு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இங்கிலீஷ் சேனல்லாம் வந்து இப்போ எக்ஸிட் போல் அப்படிங்கிற அந்த ரிசல்ட்டை வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அதாவது ஜூன் நாலாம் தேதி தான் ரிசல்ட் வந்து தெரிய போகுது. அதுக்கு முன்னாடி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மாநிலங்களையும் வந்து எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு, இன்னைக்கு தான் முடிச்சு, இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்குது ரிசல்ட்டுக்கு. இப்போ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸிட் போல் வந்து எடுப்பாங்க. இதுதான் மிக முக்கியமாக பார்க்கப்படும். இதில் என்ன சொல்கிறாங்களோ அது அப்படியே வந்து நடக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து எல்லா கருத்து கணிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதில் மிக முக்கியமாக வந்து நாம் தமிழர் கட்சி வந்து பதினாலு சதவீதம் வாங்கும் அப்படிங்கிற மாதிரி அதர்ஸ் அப்படின்னு சொல்லி பதினாலு சதவீதம் வந்து வாங்கும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதுவே நம்மளுக்கு வந்து சந்தோஷமா இருக்குது. இதில் என்ன அப்படின்னா இவங்க போட்டிருக்காங்களே அதுலேருந்து கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து ஒரு நாலஞ்சு பர்சன்ட் அதிகமாக தான் வரும். அது நம்மளோட வந்து ஒரு ஒரு கோலாக இருக்குது. ஆனால் என்னென்னா இப்போ பதினாலு சதவீதம் போட்டிருக்காங்க இல்லையா, இதுவே வந்து நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா இப்போ ஏடிஎம்கே பாருங்களேன், இருபது சதவீதம் தான் போட்டிருக்காங்க. ஏடிஎம்கே வெறும் இருபது சதவீதம் தான் வந்து போட்டிருக்காங்க. ஐம்பது வருஷம் கட்சி அப்படி இப்படிம்பாங்க, ஆட்சியில் இருந்த கட்சி எல்லாமே. ஆனால் வெறும் இருபது சதவீதம் தான் வந்து போட்டிருக்காங்க. மேலே இந்த என்டிஏ கூட்டணி அப்படின்னு இந்த அண்ணாமலை கட்சி இருக்கு இல்லையா, அது வந்து கொஞ்சம் ரிசல்ட் வந்து முன்ன பின்ன வந்து எடுத்து வச்சிருக்காங்க. ஆட்டுக்குட்டி அண்ணாமலைக்கு வந்து கண்டிப்பாக குறையும். அண்ணாமலை வந்து பத்து சதவீதம் தான் வாங்குவார் அப்படிங்கிறத நம்மளுடைய பத்து சதவீதம் கூட வாங்க மாட்டார். ஒரு பேச்சுக்கு அப்படி வச்சுக்கலாம். ஏன்னா வந்து இந்த கூட்டணி இருக்குல்லையா அலைன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது பத்து சதவீதம் வந்தாலும் வரலாம். அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா கூட்டணி வந்து நாற்பத்தி ஒன்பது சதவீதம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இதில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த மூணு கட்சி இருக்கு இல்லையா, நாம் தமிழர் கட்சி, அதுக்கப்புறம் ஏடிஎம்கே, அதுக்கப்புறம் இந்த பாஜகவில் இந்தியா அலைன்ஸ். இதில் பாருங்கள், நாம் தமிழர் கட்சி தான் எனக்கு என்னமோ வந்து ரெண்டாவது இடத்துல வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து தோணுது. அதாவது பார்த்தீங்கன்னா அதர்ஸ் வந்து ரெண்டு சீட் வாங்குவாங்க அப்படிங்கிற மாதிரி, அதாவது ஜீரோலேருந்து ரெண்டு சீட் வாங்குவாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அப்போ நாம் தமிழர் கட்சி கண்டிப்பாக ரெண்டு சீட்டு வந்து கிடைக்கும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய எண்ணமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஏடிஎம்கே வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் ஜீரோ டு ரெண்டு, ஏடிஎம்கேவும் ஜீரோ டு ரெண்டு, நாம் தமிழர் கட்சியும் வந்து ஜீரோ டு ரெண்டு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. என்டிஏ அந்த பாஜக கட்சி வந்து ஒன்றுலேருந்து ஒன்று இல்லைன்னா மூணு வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இந்த இது இந்த மாதிரி ரிசல்ட் வந்து வரும் அப்படிங்கிறதா என்னுடைய கருத்தாகவும் இருக்குது. அதாவது நாம் தமிழர் கட்சி இந்த எலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க போட்டிருக்காங்களா பதினாலு சதவீதம், அதை அதுக்கு வந்து கீழே இறங்காதுங்க, உறுதியாக அடித்து சொல்லலாம். பதினாலு சதவீதம் வந்து நம்ம எதிர்பார்த்தோம் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு சதவீதம், அதுக்குள்ளே பதினாலு டு இருபத்தஞ்சு நம்ம ஆரம்பத்துலேருந்தே சொல்லியிருக்கோம். நாம் தமிழர் கட்சி இந்த எலெக்ஷனில் பதினஞ்சுலேருந்து இருபத்தஞ்சு இருபத்தி நாலு வரையும் வரும் அப்படின்னு சொல்லி அதே மாதிரி தான் வந்து நடக்க போகுது. நாம் தமிழர் கட்சி இந்த எலெக்ஷனில் கண்டிப்பாக வந்து எழுபது லட்சத்துக்கு குறையாம வாக்கு வரும். அதே மாதிரி ஒரு கோடி எழுபது லட்சம் டு ஒரு கோடி அப்படிங்கிறது நம்ம இலக்கு இருக்கு இல்லையா, சீமானை வந்து அப்படி தான் வச்சு செயல்படுத்திக்கிட்டு இருந்தார். அவரோட கனவு வந்து நினைவாகும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நம்மளுக்கு ரெண்டு சீட்டு கன்ஃபார்ம் அப்படிங்கிறது தான் இதில் கூடுதல் தகவலாக இருக்குது. இதில் மற்ற மற்ற சேனல்களெல்லாம் வர்றப்ப வர வர ஏன்னா இன்னும் ரெண்டு நாள் தான் ரிசல்ட் வர, அதனால் இந்த எக்ஸிட் போலை பற்றி நம்ம வந்து பேசணும். எல்லாம் பரபரப்பாக வந்து பேசியிருக்காங்க. நாம் தமிழர் கட்சி இந்த எலெக்ஷன் வந்து எவ்வளோ ஓட்டு சதவீதம் வந்து வாங்கும், எத்தனை சீட்டு வாங்கும் அப்படிங்கிறத நம்மளுக்கு வந்து ஒரு ரொம்ப ஆர்வமாக வந்து எதிர்பார்த்துருக்கோம். இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை வந்து சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.